சிம்ம லக்கினமும் தொழில் அமைப்பும். சிம்ம லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் ஆவார். சுக்கிரன் சுககாரகன் என்பதால் அவர் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமைய பெற்று தனக்கு நட்பு கிரகங்களான சனி, புதன் போன்றவர்களின் சேர்க்கையுடன் சுபர் பார்வையும் பெற்றிருந்தால் நல்ல நிலையான ஜீவனம் செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலம் சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு வாழக்கூடிய யோகம் உண்டாகும். அதிலும் இப்படி சேர்க்கை பெற்று பலம் பெற்ற புதன், சனி, சுக்கிரன் போன்ற கிரகங்களின் தசாபுக்தி காலங்களில் சிறப்பான வருமானமும் கூட்டுத் தொழில், சொந்த தொழில் செய்து சம்பாதித்து மிக பெரிய அளவில் செல்வந்தராகக்கூடிய அற்புதமான அமைப்பும் உண்டாகும். சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன். பத்தாம் அதிபதி சுக்கிரன் என்பதால் சுக்கிரனே மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதாலும் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கலை, இசை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். சுக்கிரன் பலமாக அமைந்து சுவர் பார்வையுடன் இருந்தால் ஆடை, ஆபரணங்கள், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை கொண்ட தொழிலில் சம்பாதிக்க முடியும். சுக்கிரன் தன லாப அதிபதியான புதனின் சேர்க்கை பெற்றிருந்தால் மற்றவர்களை வழிநடத்தும் திறன், அறிவாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கதை, கவிதை எழுதக்கூடிய கற்பனையாற்றல், சினிமா துறைகளில் உள்ள உட்பிரிவுகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு அமையும். அதிலும் பத்தில் புதன் பலம் பெறும் போது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்திரிகை துறை, புத்தக பதிப்பு, சொந்தமாக தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரன் புதன் குருவுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் ஆசிரியர் பணி, மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பணி, தனது அறிவாற்றலால் முன்னேறும் வாய்ப்பு, பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புண்டாகும். லக்னாதிபதி சூரியன் பத்தாம் வீட்டில் பலம் பெற்று செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் நல்ல நிர்வாகத் திறமை, கௌரவமான பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு, உயர் பதவிகளை வகிக்கும் யோகம் உண்டாகும். செவ்வாய் பலமாக அமைந்திருந்தால் நல்ல நிர்வாகியாக பணிபுரிந்து எந்த துறையில் செயல்பட்டாலும் அதில் மற்றவர்களை வழிநடத்துவதில் வல்லவராக விளங்க முடியும். சுக்கிரன் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்றால் அரசு அரசு சார்ந்த துறைகளில் நல்ல வேலை அமையும். பத்தில் சூரியன் குரு சேர்க்கை பார்வையுடன் இருந்தால் நல்ல வேலை அமைந்து அதன் மூலம் சம்பாதித்து வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும். சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றிருந்தால் கூட்டுத் தொழிலில் சம்பாதிக்கும் அமைப்பு, வண்டி வாகனங்கள் மற்றும் டிராவல்ஸ் மூலம் சம்பாதிக்கும் அமைப்புண்டாகும். நல்ல வேலையாட்களும் கிடைக்கப்பெற்று அவர்களாலும் முன்னேற்றமான பலன்கள் அமையும். சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்று ஒன்பது பன்னிரண்டில் ராகு அமைய பெற்றால் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமுடைய தொழில்கள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். இது மட்டுமன்றி சந்திரன் பத்தில் உச்சம் பெற்று அமைந்திருந்தால் கடல் சார்ந்த பணிகளில் பணிபுரியும் அமைப்பு, ஜல சம்பந்தப்பட்ட தொழில், உணவு வகைகள் சம்பந்தப்பட்ட தொழில், உணவு அதாவது உணவகம் நடத்தும் வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து பலமாக அமைய பெற்றிருந்தால் மனை, பூமி, கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் தொடர்புடைய தொழில்கள் பணிபுரிய நேரிடும். சந்திரன் கேது சேர்க்கை பெற்றால் மருந்து, கெமிக்கல், ரசாயன தொடர்புடைய தொழிலில் யோகம் உண்டாகும். சுக்கிர பகவான் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் பலமாக அமைய பெற்று சனி புதனுடன் இணைந்திருந்தால் சொந்த தொழில் மூலம் சம்பாதிக்கும் யோகம் அமையும். அதுவே சுக்கிரன் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ, சிம்ம லக்னத்துக்கு பாதகஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலோ உத்தியோகம் செய்யக்கூடிய வாய்ப்பே அமையும். அதிலும் குறிப்பாக சுக்கிரன் பலமிழந்து சனி ராகு சேர்க்கை பெற்று பகை வீடுகளில் அமைந்தால் நிலையான ஜீவனம் இல்லாமல் அடிமை தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் ஈடுபடக்கூடிய நிலை உண்டாகும். கன்னி லக்னமும் தொழில் அமைப்பும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் அதிபதி புதன் பகவான் ஆவார். லக்னாதிபதி புதன் ஜீவனாதிபதியாகவும் இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். பொதுவாகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாளியாகவும் எதிலும் சிந்தித்து செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் ஆட்சி உச்சம் பெற்று தனக்கு நட்பு கிரகங்களான சுக்கிரன், சனி போன்றவர்களின் சேர்க்கை பெற்று குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் சமுதாயத்தில் சிறப்பான உயர்நிலையினை அடைவார்கள். அதிகாரமிக்க பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். புதன் வலுப்பெறுவது மட்டுமன்றி புதன் அதாவது புதனுடன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை உண்டானால் அரசு அரசு சார்ந்த துறைகளில் உயர்வான பதவிகளை அடையக்கூடிய யோகம் அமையும். இத்துடன் சனியும் பலம் பெற்று அமைந்து விடுமாயின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உயர் பதவிகளை உயர் பதவிகள் ஜாதகரை தேடி வரும். இது மட்டுமன்றி புதன் கேந்திர திரிகோணங்களில் சூரியன் சேர்க்கை பெற்று சந்திரனும் பலமாக அமைந்த குரு பார்வை செய்தாலும் பலமாக அமைந்த குரு பார்வை செய்தாலும் அரசு அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலம் பொருளாதார மேன்மைகளும் பெற்று வாழ்வில் உயர்வுண்டாகும். புத பகவான் சுக்கிரன் சனி போன்ற நட்பு கிரக சேர்க்கை பெற்று வலுவாக அமைய பெற்றால் சொந்த தொழில் செய்யும் யோகம், வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கும் அற்புத நிலை உண்டாகும். புதனுடன் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உண்டாகி ஒன்பது பன்னிரண்டில் ராகு பகவான் அமைய பெற்றால் ஜாதகர் கடல் கடந்து வெளிநாடு சென்று சம்பாதிக்கும் வாய்ப்புண்டாகும். புதனுடன் சந்திரன் அமைந்து சுக்கிரனும் சேர்க்கை பெற்றால் பயிர் தொழில் செய்ய அதாவது பயிர் தொழிலில் பயிர் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. புதனுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்றால் பூமி, வேளாண்மை, விவசாயம் தொடர்புடைய பணிகள் அமையும் என்று சொல்லலாம். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று வலுப்பெற்றிருந்தால் கலை, இலக்கியம், சங்கீத துறையில் புகழ் பெறும் அமைப்பு உண்டாகும். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமைய பெற்று உடன் குரு பார்வையும் இருந்தால் பெண்கள் வழியிலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களிலும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அதாவது பெண்கள் உபயோகிக்கும் பொருட்கள், அந்த மாதிரியான பொருட்களை பொருட்களால் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும் என்று சொல்லலாம். இது மட்டுமன்றி கணிதம், கம்ப்யூட்டர் இது போன்ற துறைகளில் வல்லவராக திகழ்வார்கள். புதன் தனித்து பலம் பெற்று குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வை இருந்தால் ஆசிரியர் பணி, பதிப்பகம், பத்திரிகை துறை, அதாவது பத்திரிகை தொழில், புத்தகம் வெளியிடும் பணி, வக்கீல் தொழில், வாக்கால் பேச்சால் முன்னேறக்கூடிய தொழில் போன்றவற்றில் அனுகூலங்கள் உண்டாகும். புதன் தனக்கு நட்பு கிரகங்களான சுக்கிரன் சனி சேர்க்கை பெறுவதும் சுக்கிரன் சனி வீடுகளில் அமைவதும் கல்விக்கு சம்பந்தமில்லாத துறைகளில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி புதன் சேர்க்கை பெற்று வலு இழந்திருந்தால் அடிமை தொழில் அமைப்பு, சனி ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றிருந்தால் இழிவான வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதனுக்கு ஏழில் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவிகள் இருந்தால் எவ்வளவு திறமை இருந்தாலும் வாழ்வில் மேன்மை அடைய இடையூறுகள் உண்டாகும். அதுபோல புதனுக்கு இருபுறமும் பாவிகள் இருந்தாலும் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாக தடை ஏற்படும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் என்பதால் முடிந்தவரை கூட்டு அதாவது கூட்டு சேர்ந்து தொழில் செய்வதை தவிர்த்து எதிலும் தனித்து செயல்படுவதும் பிறரை சார்ந்த உத்தியோகம் செய்வதும் நல்லது.